பெற்ற மகனுக்கும் நான் பெற்ற மகனுக்கும் திருமணம் அடைக்க வேண்டும் اغير گني کي ڪه ڪرا پاري اغير گني گاتا سال گاتا اغير سٽ پئي ٿا را जाना। <laughs> <laughs>

கண்டிப்பா ஐநூறு இருபத்தி எந்த கல்யாணத்துல எடுத்துப்ப வேண்டிய பொருள் அதுவா இல்ல பூண்டு அந்த சிறிய பொண்ணோட செடிய கூட வேற ஐய வச்சு பாத்துக்கோங்க

நீ வேலை செய்யணும்

அம விஷ்ணு சசிய வர்ணமா சசிய முன்னாடி ஓ ஓ ஓந

தெரியுமா <laughs> தெரியாதா <laughs> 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 இந்த பதத்தை சொல்ற ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஓ வாச்சா குமரனா மச்சான் ஆ பா.

மனதுகான் முக்கிய மக்கள் ரத்த கோட்டை

அரை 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 அற

சபிமதி சஃபி ஆயிரம் அது எங்களுக்கு அரகரா அரகராட்ட போத்திரமாக்கியே பலா பற்ற போட்டு அரகராட்ட போத்திரமாக்கியே அரகரா அரகரா ரோஜா நாடக மன்றத்திலிருந்து அரகரா அலங்கிய நாடக மண்டத்திற்கு அரகரா இந்த ஆண்டு வந்திருக்கும் அரகரா ராணிப்பேட்டை அடுத்து அரகரா வெள்ளிக்குப்பம் கிராமம் அரகரா நாடக ஆசிரியர் அரகரா வேலாயு அவர்கள் அரகரா கருப்பு சக்தி போட்டிருக்கு அரகரா பெரிய வீசை அடித்திருக்கும் அரகரா வேலாயுதம் அரகரா சத்து சிவலோக அலகரா அலகரா அழக படி அழகு ஆரோபா அரோபா அரகரா உடலை அரகராட்சம் செய்ய அரகராமேஸ்வரம் அரகராண்டி மலையாளம் அரகரா எல்லும் அரகரா கற்பனை செய்து அரகரா அங்கும் பங்காளிகள் அரகரா உறவினர்கள் உடலை அரகராட்சம் செய்ய அரகராசி அரகராமேஸ்வரம் அரகரா ஆண்டி அரகராளம்